ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பல பேருக்கு மண்டே அப்படின்னாலே ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு இந்த வீக் மண்டே ரொம்ப சில்லற வேலைகளாகவே முடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதாவது வீட்டுக்கு வேணுங்கிற மாவுங்களை அரைச்சி வைக்கிறது, வேணுங்கிற திங்ஸுங்களை கடையில் போய் வாங்கிட்டு வர்றது, அதை பாக்ஸில் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி தான் மண்டே போச்சு. ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னா, அவர் வெளியே போயிட்டார். மேக்ஸிமம் வீட்டில் ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னாலே குக்கிங் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கும். அவங்க வீட்டில் சாப்பிட்றாங்களோ இல்லை ஒர்க் இருக்குன்னு வெளியே சாப்பிட்றாங்களோ, இருந்தாலும் 3 டைம் ஆக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்லேயே கிச்சனை விட்டு வெளியில் வர்றதில்லை. டிஃபனு, லஞ்சு, நைட்டு டின்னருன்னு 3 டைம் போயிடும். ஆனால் இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு சம்பா ரவையில் 3 பேரும் சாப்பிட்டுட்டு பையனை தூங்க வச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் வரப்போகிற வரலட்சுமி பண்டிகைக்கு என்ன மாதிரியான திங்ஸஸ் வேணும் அப்படின்னு சில வீடியோஸை பார்த்து ரெஃபர் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கையோட மிஷினும் ஆன் பண்ணி விட்டுருந்தேன். சம்டைம்ஸ் இந்த E4 error அப்படின்னு டாட்டா ப்ராடக்டில் வாஷிங் மிஷினில் வந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் இந்த டோரை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாலே அந்த பீம் பீன் சவுண்ட் வந்து அப்படியே ஆஃப் ஆகிடும். இது வந்து E4 அப்படிங்கிறது வாட்டர் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம ஜஸ்ட்டு டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாலே போதும், அவ்வளோதான். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் பூஜைக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சிருந்தா டைமு. பையன் எழுந்துட்டான். அவனுக்கு கொஞ்சம் நேரம் ஃபீட் பண்ணிவிட்டு அவனை வச்சுட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சு பெருசாக இல்லை, நேற்றுக்கு வச்ச மட்டன் குழம்பு இருந்தது, அதுக்கு ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். ஒரு ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஷாப்லேயே போயிட்டு வீட்டுக்கு வேணுங்கிற கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். குழந்தைய வச்சுட்டு வீட்டில் வேலை செய்கிறதுனால என்னவோ லெஃப்ட் சைடில் மட்டும் கை வலிச்சிட்டே இருக்கு. அவனை தூக்கி வச்சுட்டே தான் மேக்ஸிமம் டைம் ஒர்க்கு போயிட்டே இருக்குமா. ஸோ அதனால தான் இருக்கும்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்ருக்கிறேன். வேணுங்கிறப்ப தைலம் மட்டும் தேய்ச்சிப்பேன், அவ்வளோதாங்க. சரின்னு சின்னவனை மட்டும் அத்தைக்கிட்ட விட்டுட்டேன். ஏன்னா கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. சம்டைம்ஸ் வந்து சாரல் கூட விழுந்துச்சு. சரி நாமனா கூட பரவாயில்ல, குழந்தைக்கு எப்படி ரிஸ்க்கு தானே, தேவையில்லாத ஏன் வம்புன்னு சொல்லிட்டு சின்னவனை நல்லா பேக் பண்ணி என் அத்தை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே பெரியவனையும் கூப்பிட்டு என் சிஸ்டரோட ஷாப் வரைக்கும் போயிட்டு வேணுங்கிற கொஞ்சம் திங்ஸை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம கூட பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கிறப்போ நம்ம வாட்டர் பாட்டிலே வச்சுருந்தாலும் ஏதாவது பேக்கரி கடைங்களை பார்த்து எனக்கு அங்கே போய் தண்ணி வாங்கி கொடுமான்னு தான் கேட்பாங்க இல்லையா? அது என் பையன் மட்டும்தானா என்னன்னு தெரியல. சரின்னு ஒரு பேக்கரிக்குள்ளே போயிட்டு தண்ணி வாங்கலான்னு போயிட்டு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு ஒரு பப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட தான் வீட்டுக்கு வந்தோம். வந்தோடனே நைட்டு டின்னருக்கு எல்லாருக்குமே தோசை தான், கூட வேர்க்கடலை சட்னி. நைட் டின்னர் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே வாங்கிட்டு வந்த திங்ஸையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கும் ஊட்டுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் ஒரு 8:30 போலயே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. வேர்க்கடலையை மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிட்டா வேணுங்கிறப்ப சட்னி இல்லை லட்டு கிட்டு செய்கிறதுக்கு எதுக்கோ ஒன்று ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி வச்சிடணும். ஏன்னா இங்கே கிடைக்கிறதெல்லாம் பச்சை வேர்க்கடலையாக தான் கிடைக்கும். அதோட அந்த ரூபேரி அந்த சில்வர் டிப்பு வந்து பீத்தாம்பரி பிராண்டு தான். ஆனால் அதை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கினது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் உங்களுக்கு தனியாக ஷேர் பண்ணுறேன். வாங்கிட்டு வந்த பருப்புகள் எல்லாத்தையும் அங்கங்கே எடுத்து வச்சுட்டு ஆல்ரெடி ஒரு 10 டேஸ் ஆகிடுச்சி ராகி கம்பெல்லாம் வாங்கி அதை ஃப்ரை பண்ணியுமே 1 டே ஆகிடுச்சி. சண்டே போல் ஃப்ரை பண்ணி வச்சேன். அதுக்கு மண்டே தான் அரைக்கணும்னு இருந்திருக்கும் போல். சரின்னா அதையும் கையோடு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கலாம். ஆனால் இங்கே வெயிலே கிடையாதுங்க. கரெக்டாக எவ்ரி 5 மினிட்ஸ் எவ்ரி 10 மினிட்ஸுக்கு ஒன்ஸு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால வெளியில் வச்சு அதை ஏதாவது வண்டு பிடிக்கிறதுக்கோ இல்லை புழு கிழு வந்துடுதோன்னு பயமாயிடுச்சு. அதனால் கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிட்டேன். பவுட்ரும் பார்த்திங்கன்னா நல்லா 3 டைம்ஸ் வந்து ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒன்று, ரெண்டாவது ஒன்று, தேர்ட் ஒன்று வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு கம்பம் முடித்தேன், ரெண்டாவது ராகி முடித்தேன். முடித்ததில் அதில் மூணாவதோ கொஞ்சம் மாவு வரும் பாருங்களேன், அதில் வந்து பையனுக்கு மறுபடியும் ஒரு மிக்சியில் போட்டு ஃபில்டர் பவுடரை வந்து ஜலிச்சு எடுத்துக்கிட்டு அதோட வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, டேட்ஸு எல்லாமே சேர்த்து போட்டு லட்டு மாதிரி பிடிச்சிட்டேன். ஸ்கூலுக்கு ஒரு 2 நாளைக்கு கொடுத்து அனுப்பிடலாம். அந்த லட்டு பிடிக்கிறதுக்கு எப்பயும் நெய் தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ஃபஸ்ட் டைம் வந்து பால் ஊற்றி லட்டு பிடிச்சேன். ஆனால் பால் ஊற்றணும் அப்படின்னா ஒரு 2 டேஸில் காலி பண்ணிடணும். அதனால் ஃப்ரிட்ஜில் தான் அத்தைக்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். அதுக்கு அடுத்து மிக முக்கியமான ஒரு சில்லறை வேலை என்னென்னா, அர்ஜென்ட்டுக்கும் டக்குன்னு எடுத்து போடுற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வளையலும் ஒன்று இல்லையா. என்ன தான் பாக்ஸ் வாங்கி வச்சாலும் அந்த பாக்ஸை கண்ணால் பார்க்க முடியறதில்ல. அவ்வளோ படு கேவலமாக வச்சுருந்தேன். வளையல் பாக்ஸு, நெக்ஸ்ட்டு ப்ரைடல் செட்டு எல்லாமே ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு போகிற செட்டு, இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதையும் கையோடு எடுத்து வைக்க போனேன். என்கிட்ட பாக்ஸஸ் எல்லாம் அவ்வளோ கிடையாது. மேக்ஸிமம் பிளாஸ்டிக் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் என் கிச்சனை விட்டு வெளியில் போகலை. சரி, இருந்த பாக்ஸுங்களே ஸ்டோர் பண்ணிவிட்டு தனியாக எதுவும் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு கிளாஸ் வந்து பசங்களை வச்சுட்டுன்னு இல்லை, எனக்கே தனியாக அதை யூஸ் பண்ணுறதுக்கு பயம். சரி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், ஃப்யூச்சரில் வாங்கிக்கலான்னு வச்சுட்டேன். லட்டு பிடிச்சிட்டு கையோட அத்தைக்கிட்டையும் கொடுத்து அனுப்பிட்டு பாக்ஸில் இருந்த வளையல்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இதுதாங்க அந்த மண்டே ஃபுல்லும் நான் பண்ண சில்லற வேலைகள். என்றைக்காவது நமக்கு கிச்சன் ஒர்க், அதாவது சமைக்கிற வேலை கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துக்கணும். ஒரே நாள் கண்டிப்பாக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஒரு 2 டேஸ் படுக்க வேண்டியதான். அவர் இல்லாதனால கிச்சன் ஒர்க்கு கம்மி. சரி, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிடலாம்னு இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து ஏதோ இப்போ 1 வீக்கெல்லாம் கிடையாது, ஒரு 6-7 மந்த்தாகவே இந்த பாக்ஸ் இப்படி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி தான் அதுக்கு டைம் இருந்திருக்கும் போல் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நான் போட்டிருக்க இந்த வீடியோ வந்து Day 7 ஓகேங்களா. 11 டேஸ் ரொட்டீன் vlogல இன்றைக்கி வந்து Day 7 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் பண்ணிட்டேன். வியூவர்ஸ் கம்மியாக தான் போகுது, இருந்தாலும் ஓகே, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நமக்கும் ரீச் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களுக்கு என்னுடைய ரொட்டீனை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுது அப்படி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடையோ ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் எனி ப்ரொமோஷன்ஸ் இருந்தது அப்படின்னா இப்போது நான் மேலே கொடுக்குற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். இன்னும் நாளைக்கு வர Day 8 ரொட்டீனில் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட வரேன். அது வரைக்கும் நான் உங்கள் லட்சுமி. பாய்.